ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸாக இருக்க போது சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போகிற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணால் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்துட்டு இன்ஸ்டா பேஜில் பேக் அப்டேட் வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கான வீடியோஸ் வந்துட்டு நம்ம யூடியூப்பில் வந்துட்டு போடுறோம். நீங்கள் வந்துட்டு யூடியூப்பில் வந்து பேக்குன்னு கமெண்ட் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக என்னென்னா, நீங்கள் என்னோடய இன்ஸ்டா பேஜில் போயிட்டு அதில் பேக்குன்னு கமெண்ட் பண்ணும். அதில் தான் வந்துட்டு நீங்கள் டென் மெம்பர்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் டென் மெம்பர், அதாவது கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு டென் மெம்பர்ஸ் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து வாலெட். அதுக்கப்புறம் இப்போ இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்லிங் பேக் வந்துட்டு ரெண்டு ரெண்டு பேருக்கு அப்படின்னு சொல்லி நான் அப்டேட் போட்டிருந்தேன். ஸோ கமெண்ட் பண்ணுறவங்க நீங்கள் இன்ஸ்டா பேஜோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இன்ஸ்டா பேஜில் நீங்கள் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு பேக்குன்னு வந்துட்டு கமெண்ட் பண்ணணும். வாட் யூடியூப்பில் கிடையாது. ஸோ வந்துட்டு ப பண்ணுற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதில் டென் மெம்பர்ஸ் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு கிஃப்ட் ஹேம்பர் இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன், கஜலட்சுமி அம்மன் டாலர் செயின் ஃபார்மிங்கில் வந்திருக்கும். வித் ஏடி ஸ்டோனில் மல்டி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு டாலர் செயின். செயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹாட் பேட்டர்ன் செயினில் வந்துட்டு வந்துடும். Twenty four inches dollar chain பார்த்திங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆயிரத்தி நூறுரூவா, இருபத்தி நாலு இன்ச்சஸ் டாலர் செயின். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சிங்கிள் லூப் டாலர் செயின். இந்த மாதிரி ரெட் கலர் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணி ஒயிட் ஸ்டோன் ரெட் ஸ்டோன் ரெண்டும் இருக்க மாதிரி வந்திருக்கும். ஏடி ஸ்டோனில் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஸோ வியர் பண்ணுறதுக்கும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன் இது. இருபத்தி நாலு இன்ச்சஸ் டாலர் செயின், எட்நூற்றி ஐம்பது ரூபா free shipping. Eight fifty rupees free shipping கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்வஸ்திக் டாலர் செயின் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஒரு கலெக்ஷன்ஸ். அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. Twenty four inches dollar chain நான் ஆல்ரெடி சொன்னதான். இதில் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எத்தனை இன்ச்சஸ் வேணுமோ நீங்கள் வந்துட்டு ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணும்போது கன்ஃபார்ம் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வேரியேஷன் ஆகும். இது வந்து இருபத்தி நாலு இன்ச்சஸ் டாலர் செயின். இருபத்தி நாலு இன்ச்சஸ் இந்த டாலர் செயின் வந்து பார்த்தீங்கன்னா eight double nine free shipping, எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான கலெக்ஷன். ஸோ பென்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் சென்டரில் பீகாக், அதுக்கப்புறம் லீஃப் டிசைன் வச்சு எனாமல் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஃபார்மிங்கில் ஏடி ஸ்டோன் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ரிங் செயின் பேட்டர்னில் வந்துடும் twenty four inches dollar chain. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு இன்ச்சஸ் ஃபார்மிங் டாலர் செயினில் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவா free shipping, thousand hundred rupees free ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஃப்ளார் பேட்டர்னில் இருக்கக்கூடிய சிங்கிள் லூப் டாலர் செயின். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், பார்க்க ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். So red with green colour ஸ்டோனில் work பண்ணி கொடுத்துருப்பாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஸ்டோனுமே இருக்கும். மூணு ஸ்டோனுமே ஏடி ஸ்டோனில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. செயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹாட் செயின் பேட்டர்ன் பார்க்க ரியல் கோல்டில் அஞ்சு சவரன் ரேஞ்சில் வரக்கூடியது. ஸோ இந்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight fifty rupees free shipping, இருபத்தி நாலு இன்ச்சஸ் டாலர் செயின் எட்நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப்பில். இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த க்யூட்டான ஹார்ட் பேட்டர்ன் டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். செயின் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு குண்டு டிசைனில் வந்துட்டு வந்திருக்கும். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு இன்ச்சஸ் இந்த ஹார்ட் பேட்டர்ன் டாலர் செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த சூப்பரான ஹார்ட் டிசைனில் இருக்கக்கூடிய டாலர் செயின் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப க்யூட்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் ஸ்கொயர் பாக்ஸ் செயினில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் முப்பது இன்ச்சஸ் டாலர் செயின் வரும். தேர்ட்டி இன்ச்சஸ் டாலர் செயின். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும். இந்த மாதிரி வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா செயினும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு செயின். டெய்லி வேர்க்கும் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு பென்டென்ட்டோடவே வந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஹார்ட், அப்புறம் சென்டரில் ஒரு ஹார்ட் வர மாதிரி வந்திருக்கும். ரொம்ப க்யூட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டான லீஃப் டிசைனில் வரக்கூடிய ஷார்ட் செயின். ஷார்ட் செயின் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலர் வேர்க்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஐநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளார் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன் இது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். Short chain eighteen inches dollar chain forming collection. அடுத்து இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை டைப்பில் இருக்கக்கூடிய அழகான க்யூட்டான டாலர் செயின். இதுவுமே ஃபார்மிங் ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஐநூற்றி ஐம்பது ரூபா free shipping, eighteen inches dollar chain. And இந்த பீகாக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரும். ஆல்ரெடி இந்த இந்த செயின் வந்து சொல்லியிருப்போம். இது வந்து eighteen inches, twenty four, thirty மூணு சைஸஸில் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எத்தனை இன்ச்சஸ் வேணுன்றதை நீங்கள் மென்ஷன் பண்ணி ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து twenty four inches. So twenty four inches six double nine free shipping கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸை பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்துட்டு இன்ஸ்டா பேஜோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.